அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வீடியோவில் காணப்படும் அனைத்து படங்களும் கற்பனை கருவியாக உருவாக்கப்பட்டவையாகும். இவை ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை அல்லது நபரை பிரதிபலிக்காது. வீடியோவின் நோக்கம் மார்க்க கல்வி மற்றும் விழிப்புணர்வு மட்டுமே. நீங்கள் கடைசியாக எப்போது மனம் உடைந்து அழுதீர்கள்? வாழ்க்கையின் சோதனைகள் நம்மை தன்னிலை மறந்து அழவைக்கும் தருணங்கள், யாரிடமும் பகிர முடியாத துயரங்கள். இதனை நாம் அனைவரும் அனுபவித்திருக்கிறோம். ஒரு இளைஞன் அவனது வாழ்க்கையில் எல்லாம் சரியாக நடந்து செல்ல வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் எதிர்பாராத பிரச்சனைகள் அவனது மனதை கொல்ல ஆரம்பித்தன. வேலை கிடைக்கவில்லை, குடும்பத்தில் சந்தோஷம் இல்லை, நெருக்கமான நண்பர்கள் அனைவரும் அவனை தவிர்த்து விட்டார்கள். அவன் தனிமையில் அழுகிறான். என்னால் இனி இதை பொறுத்து கொள்ள முடியவில்லை, எல்லாரும் என்னை விட்டுவிட்டார்கள். இதைப்போல் ஒரு தாய் தன் குழந்தையை தன் கையில் வைத்துக் கொண்டு அழுகிறாள். அவள் புரிந்து கொள்ள முடியாத வலியோடு அந்த குழந்தை தனது பார்வையின் முன்பாக உயிரிழக்கிறது. அவள் உதவியில்லாமல் அழுகிறாள். ஒரு முதியவர் நாற்பது ஆண்டுகளாக தனக்கு துணையாக இருந்த மனைவியை இழந்துவிட்டார். பல வருடங்களாக அவருடன் வாழ்ந்த நினைவுகள் மனதில் ஓடுகிறது. இன்று அவர் தனிமையில் அமர்ந்து கண்ணீர் விட்டுக் கொண்டிருக்கிறார். நாம் மட்டுமா இப்படி பிரச்சனைகளை சந்திக்கிறோம்? இல்லை, நம்முடைய நேசிக்கப்பட்ட நபிகள் நாயகம் கூட வாழ்வில் பல தருணங்களில் கண்ணீர் விட்டார்கள். நபிகள் நாயகம் அவர்களின் மகன் இப்ராஹீம் அவர்கள் சிறுவயதில் உயிர் இழந்தார். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் அவர்களை முத்தமிட்டனர். அவர்கள் முகத்தில் துயரத்தின் சாயல் தெரிந்தது. கண்களில் கண்ணீர் திரண்டது. அவற்றை துடைக்க முயன்றனர். ஆனால் உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியவில்லை. இது கருணைமிக்க இதயத்தின் அழுகை. கண்கள் கனத்துக் கொள்கின்றன, மனம் துயரடைகிறது. ஆனால் நாம் அல்லாஹ்விற்கு பிடிக்காத எதையும் கூறமாட்டோம். அதைப்போல ஊஹுத் போரில் நபிகள் நாயகம் அவர்களின் அன்பு சகோதரர் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு போரில் வீரமரணமடைந்த செய்தி வந்தது. அவர்கள் போர்க்களத்திற்குச் சென்று ஹம்சா அவர்களின் உடலை பார்த்தார்கள். அந்த கணம் நபிகள் நாயகம் அவர்களுக்கு மிகவும் துயரமான தருணமாக இருந்தது. அவர்களின் கண்கள் நிறைந்தது. கண்ணீரை அடக்க முடியவில்லை. நபிகள் நாயகம், என்னால் இதை பொறுக்க முடியவில்லை. ஹம்சா என் சகோதரர்களில் சிறந்தவர். ஓர் இரவு நபிகள் நாயகம் தொழுகையில் நின்றனர். அவர்கள் தொழுகையை ஆரம்பிக்க சிறிது நேரத்திற்குள் அவர்கள் முகத்தில் கண்ணீர் வழிந்தது. அவர்களது தாடி முழுவதும் நனைந்து போனது. யா அல்லாஹ், என் உம்மத், என் உம்மத், என் உம்மத்தை மன்னிக்கவும்.
நபிகள் நாயகம் அவர்களின் உம்மத்தை நினைத்து அழுதார்கள். நாம் அவர்களது உம்மத்தாக இருக்கிறோம். நாம் நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை அடைவதே நம் வாழ்க்கையின் நோக்கம். நபிகள் நாயகம் அவர்கள் கேட்ட அழகிய துஆ. اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள். இந்த துஆவை தினமும் சொல்லுங்கள். அல்லாஹ்வின் அன்பை நாம் இன்னும் அதிகமாக விரும்ப அனுமதிக்க வேண்டும். இந்த துஆவை மனனம் செய்வதற்காக இந்த வீடியோவில் அதிகமாக கூறப்பட்டுள்ளது. اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள். اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள். اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள். اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள். اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள். اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள். اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள். اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள்.
اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள். اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள். اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள். اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள். اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள். اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள். اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள். اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள். اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள். اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள். اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள். اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள்.
اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள். اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள். اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள். اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள். اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. அல்லாஹ்வே, என் உயிரையும் என் குடும்பத்தையும் விட, குளிர்ந்த நீரை விட உங்கள் அன்பை எனக்கு மிக பிரியமானதாக ஆக்கிவிடுங்கள்.